மயிலாடுதுறையிலேருந்து மகேஸ்வரன் அப்படின்ற ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது ஐயா, லஞ்சம் வாங்கிட்டு மாட்டிக்கிடாமல் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எதுவும் இருக்கா? அப்படி ஜாதகத்தில் எதுவும் இருந்துச்சுன்னா கணிக்க முடியுமா? நல்ல கேள்விதான். மகேஸ்வரனா, அதாவது லஞ்சம் வாங்கிட்டு மாட்டிக்கிடாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இதில் கேட்கிற கேள்வியிலே வந்து அப்போ லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுது. அப்போ மாட்டிக்கிடாமல் இருக்கக்கூடிய அமைப்பு எதுன்னு கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டு ரெண்டாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னாலே வந்து பொதுவாக லஞ்சம் வாங்குவார், அப்படிப்பட்ட டைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம்ல போன வீடியோவில். இந்த லஞ்சம் வாங்குறவங்க அல்லது வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து மாட்டிக்கிடாமல் இருக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு வகையில் 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து தான் இருக்கணும். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது, நான் சொல்கிற விதி உங்களுக்கு புரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு அமைப்பில் சேர்ந்து இருந்தால் அந்த சாதகர் லஞ்சம் வாங்குவார். அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதியை சேர்ந்து இருக்கார் அப்படிங்கிற நம்ம பார்த்துக்கிட்டோம்ல. அதே ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு எங்கிருந்தாவது ஏதாவது ஒரு தொடர்பில், அதாவது நேரடியாக இல்லாமல் மறைமுக தொடர்பில் லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகளுடைய தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் கிடைக்குதான்னு பாருங்க. அப்படி கிடைச்சா அவர் மாட்டிக்கிட மாட்டார். இது முக்கியமான பாயிண்ட்டு. லக்கணத்துக்கு யோகர் லக்கண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதி. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஒரு விஷயம், 11ஆம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பு அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இந்த 11ஆம் வீட்டு அதிபதியினோட தொடர்பு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதுலேயும் ஒரு சில உள்குத்து இருக்குது. என்னடா உள்குத்து வெளிக்குத்துன்னு பயங்காட்டுதார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆமாம், 12 லக்கணம் இருக்குல்ல, 12 லக்கணத்துக்கும் 11ஆம் வீட்டு அதிபதி நன்மையை தருவார் அப்படிங்க நினச்சிக்கூடாதுல்ல. இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி கெடுதலை தரமாட்டார். ஏன்னா சிம்ம லக்கண ஜாதகரை அவர் நேசிப்பார். புதனுக்கும் சூரியனுக்கும் நட்பு இல்லை, அதனால் வந்து அந்த சூரியனை வந்து புதன் அதிகமாக நேசிப்பார். அந்த மாதிரி இப்போ அதே மாதிரி இந்த கும்ப லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு 11ஆம் வீட்டு அதிபதி. அப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு வகையில் பங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர் லஞ்சம் வாங்குதார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ சப்போஸ் லஞ்சமே வாங்கினாலுமே அவர் மாட்டிக்கிடாமல் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் ஒன்று லக்கண ரீதியான 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் அந்த 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய அந்த லக்கண சுபருடைய தொடர்பு மறைமுகமாக கிடைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேரடியாக கிடைக்கக்கூடாதுங்க. நேரடியாக கிடைச்சா அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும், முக்கியமாக அது தெரிஞ்சுக்கோங்க. அதனால் மறைமுகமாக தொடர்பு பெற்றிருந்தால் அந்த சாதகர் என்ன விஷயம், லஞ்சம் வாங்கினாலும் மாட்டிக்கிட மாட்டார். இது போக இன்னும் நிறையா விதிகள் இருக்குது. ரெண்டாம் வீட்டு அதிபதி இப்படி இருந்தால் மட்டும்தான் லஞ்சம் வாங்குவார் நினச்சிடாதீங்க. எட்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டோட சம்மந்தப்பட்டு அவருடைய தசாபுத்தி அந்த நடக்கும் பொழுதும் அந்த சாதகர் லஞ்சம் வாங்கிட்டு இருப்பார். சரிங்களா? அது நிறையா இந்த விதிகள் சின்ன சின்ன விதிகள் நிறையா இருக்குது. இது போக வேறு ஏதாவது விதி இருக்கா, லஞ்சம் வாங்கி மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு வேறு ஏதாவது விதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மாட்டிக்கொள்ளாத அமைப்பு வேறு ஏதாவது விதி இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா முக்கியமாக அந்த 1 5 9 தான். அதுக்கடுத்து 11ஆம் வீட்டு அதிபதி மறைமுகமான தொடர்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ மறைமுகமான தொடர்புனா என்னன்னு உங்களுக்கு நான் புரிய வச்சிருந்தேன். 3 கிரகத்தால் மறைமுகமான தொடர்பு ஏற்படும். மெயினாக பேசிக்காக நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியும். மறைமுகமான தொடர்புனா என்ன? இப்போ செவ்வாய்க்கு 4 7 8ஆம் பார்வைகள் உண்டு. அப்போ நேர் பார்வை எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை தானே. நான் என்ன சொல்கிறேன், நேரடியாக தொடர்பு வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறத சொல்ல வரேன். அப்போ மறைமுகமான வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த இப்போ ஒரு 2ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ 2ஆம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு ஜாதகம் எடுத்துக்கோங்க, ரிஷப லக்கணம், 2ஆம் வீட்டு அதிபதி புதன், 8ஆம் வீட்டு அதிபதி குரு, இந்த 2 கிரகமும் 5ல் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். 2ஆம் வீட்டு அதிபதி புதன் 5ஆம் வீட்டில் இருந்து அவருடைய வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசியில் புதன் அவருடைய வீடு தானே 2ஆம் வீட்டு அதிபதி ரிஷப லக்கண ஜாதகருக்கு. அப்போது அடுத்து 2ஆம் வீட்டு அதிபதி, அடுத்து எட்டாம் வீட்டு அதிபதி அட்டமாதிபதி குரு, அவரும் அஞ்சிலே இருக்கிறாரு. இந்த மறைமுக அந்த நேரடி தொடர்பு இல்லாமல் மறைமுக தொடர்பு என்ன? செவ்வாய் கும்பத்தில் 10வது வீட்டிலேருந்து 8ஆம் பார்வையாக பார்த்தால், ஏன்னா செவ்வாய்க்கு இந்த புதன் குருவோட தொடர்பு இருக்காது. செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்குறாரா செவ்வாயினுடைய தொடர்பு இந்த 2 கிரகத்துக்கு இருக்கும். அப்படி மறைமுகமான தொடர்பு இருந்தால், அதாவது நான் ரிஷபலக்கணம் நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ரிஷபலக்கணத்துக்கு வந்து செவ்வாயினுடைய தொடர்பு வந்து யோக லக்கண யோகருடைய தொடர்பு கிடையாது இங்கே. அதனால் வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மறைமுகமான தொடர்புனா இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார், 4ஆம் பார்வையாக பார்க்காருன்னு வைங்க. அப்படின்னா செவ்வாயை இவங்க தொடர்பு கொள்ள முடியாது, ஆனால் செவ்வாய் அவர்களை தொடர்பு கொண்டிருப்பார். இந்த மாதிரி மறைமுக தொடர்புகள் இருக்கும் பொழுது லக்கண சுபராக இருந்து அந்த 2ஆம் வீட்டு அதிபதியினுடைய பிரிவில் பங்கப்பட்டு அவர் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி லக்கண சுபர் வந்து மறைமுகமான தொடர்பு வச்சுருக்கும்போது அவர் அவ்வளோ சீக்கிரம் மாட்ட மாட்டார். ஆனால் அதுக்காண்டி மாட்ட மாட்டார் அப்படின்றனால வந்து ஏகபோகமாக லஞ்சத்திலே வாங்கிடலாம், சம்பளம் கூட தேவையில்ல லஞ்சம்தான் அப்படின்ற குருட்டு கணிப்பில் போயிட்டு அதெல்லாம் பாதாளத்தில் வந்துடாதீங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் பண்ணால், எந்த ஒரு மனிதனுக்கும் டைம்னு ஒன்று இருக்குது. என்ன ஐயா இவ்வளோ தூரம் இப்படி சொன்னீங்க, திடீர்னு இப்படி தலை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியே பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி தோணும். உண்மைதான். அதாவது ஆகாத நேரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? என்னதான் நமக்கு ஜாதகப்படி கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு சில நமக்கு டைம் 7.5 நாட்டு சனி, அஷ்டம சனி, இது போக 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதியோட தசை. இன்னொன்று, இப்போ 2ஆம் வீட்டு அதிபதியை வச்சு நம்ம இந்த பலனை கணிக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய 7 கிரகங்களுடைய நிலை என்ன? அந்த 7 கிரகங்களுடைய நிலையில் ஏதாவது கிரகங்கள் 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கா, அந்த கிரகத்தினுடைய திசையை வருதா? லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு ஜெயிலில் போய் கிடப்பார். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஜாதகம் கணிக்கும் பொழுது. முக்கியமான அடிக்கடி சொல்கிறேன், நடப்பு பலனை கணிக்கிறதுக்கு தசாபுத்தி கிட்ட தான் முக்கியமான மேட்ரு இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அதனால் நடப்பு பலனை கணிக்கும் பொழுது தசாபுத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஃபேஸ், இது இந்த மாதிரி தான் அவர் வருமானம் வாங்குவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது நீடிக்குமா நிலைக்குமா, நீடிக்காதா நிலைக்காதா, அதனால் துன்பப்படுவாரான்றதை பார்க்குறது தசையில். ஜாதகம் எப்படி வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். விதிப்பலன் இது. அதனால் அந்த அவர் கையூட்டு பெறுவதால், அதாவது லஞ்சம் பெறுவதால் மாட்டிக்கொண்டு சங்கடப்படுதாரா, மாட்டாமல் நல்லா இருக்கிறாரா, அது தசாபுத்தியில் தான் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அது தசாபுத்தி தான் உங்களுக்கு காட்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல தசையே நடக்கு, லக்கணத்துக்கு சுபகரகத்துடைய லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய 5, 9ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசையே நடக்குன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் அந்த 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் பங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்து தசை நடத்தினா எப்படி இருக்கும்? சங்கடப்படுவார்ல. அப்போ அந்த திசையில் அவருக்கு பாதிப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா, ஒருவேளை அந்த லஞ்சம், இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறதுனால கூட அவருக்கு பாதிப்புகள் வரலாம். ஏன்னா நான் தசாபுத்தி படலம் எடுக்கிறது எப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்காக 2ஆம் வீட்டு அதிபதி பங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு, அட்டமாதிபதியை கூடியிருக்கிறாரு, லஞ்சம் தான் வாங்குறாரு, ஆனால் அவருக்கு நீங்கள் சொன்னது போல் லக்கண சுபருடைய தொடர்பு இருக்குது, அதனால் மாட்டிக்கிட மாட்டார்னு சொன்னீங்களா, இவர் இப்படி இருக்காரா அப்படின்னு நீங்கள் பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. தசை என்ன, கெட்ட நேரம் வராமல் இருக்காது, எல்லாத்துக்குமே வரும், வந்து போகும். பார்த்தீங்களா? தசை நடக்கிற தசையில் தான் அத்தனையும் இருக்குது. ஆமாம், ஓகே, இந்த விதி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.